Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. நம்ம சண்முகம் வந்து எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. பரணி வந்து கேட்குறாங்க, என்னடா எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக பண்ணுற, யாருக்குடா? நம்ம வீட்டிலேருந்து மாமா வந்து எடுக்கிறாரா? ஆமாம் மாமா தான். உன்னோட மாமா இல்லை என்னோட மாமா. என்ன சொல்கிற, சவுந்தரபாண்டியா? ஆமாம், நான் வந்து எஸ்கிக்காகவும் முத்துப்பாண்டிக்காக நம்ம சவுந்தரபாண்டி தான் வந்து இந்த மாதிரி எடுக்க போகிறாரு. அவர் உங்ககிட்ட சொன்னாரா? எடுக்க வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு இல்லை, நம்மளோட கடமை. அப்படி இருந்தால் தான் அவர் மாட்டுக்கு பேசாமல் இருப்பார். இல்லாட்டி இதில் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் வந்து சொல்கிறப்ப, டேய் நிச்சயம் எங்கள் அப்பாலாம் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டார்ரா, காவடி எடுக்கலாம், அதுக்கும் ஒரு திட்டம்லாம் இருக்குல்ல, நாளைக்கு காலையில் பாரு என்ன திட்டம் போடுவான், எங்கள் அப்பாலாம் நிச்சயம் வந்து எதுக்குமே வந்து ஒத்துக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வீட்டு வாசலில் இருக்காங்க, வாங்க மாமனாரேங்கிற மாதிரி வாய் நிறையா வந்து கூப்பிட்றாங்க நம்ம சண்முகம். இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்ன தம்பி என்ன இப்படியெல்லாம் நடக்குது, உனக்கெல்லாம் இந்த வீட்டில் வந்து மரியாதைலாம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல ஒரு பெரிய மனுஷனை பார்த்தா மரியாதை தரணும்னு உனக்கு இப்பயாவது வந்து அந்த கடவுள் வந்து சொல்லியிருக்காரு. ஆமாம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து திடீர்னு ஒரு அம்மா வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருந்தால் தான் அது சண்முகத்தோட குடும்பமே, பாத்தியா கடவுளுக்கே தெரியுது இந்த குடும்பம் ரொம்ப ஓஹோன்னு வருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. ஏய் சாமியை பேச விடல அப்படின்னு சொல்லும்போது, சவுந்தரபாண்டி இங்கே வா, நீ எல்லாமே வந்து இந்த ஊருக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டிக்கு வந்து ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. எல்லாம் நம்ம சண்முகம் எழுதி கொடுத்தா தான் வந்து மனப்பாடம் பண்ணி அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த குறி சொல்கிற அம்மா அப்பன்னு பார்த்து வைகுண்டம் வந்து கேட்குறாங்க, இல்லை சாமி தான் உண்மையிலேயே வந்திருக்கா, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா சவுந்தரபாண்டியை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியறத விட சாமிக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இல்லை இதெல்லாம் சாத்தியங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கும்போது, அப்பா இது எல்லாமே வந்து சாத்தியம்தான்ப்பா, ஏன்னா இது எல்லாம் என்னோட வசனம், அவங்க வந்து பேசுகிறாங்க, நீ எழுதி கொடுத்ததா பேசுகிறாங்க, என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்க, கொஞ்சம் நேரம் அமைதியாரு, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும்ல, அது மட்டும் இல்லாமல் வாயை வச்சுட்டு அவன் சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது வந்து பேசிக்கிட்டே இருப்பான், அதுக்கு தான் இப்படியெல்லாம், அதுக்குன்னு இப்படியா இல்லை, சரி போக போக நீயே புரிஞ்சுப்பேங்கிற மாதிரி பேசும்போது நீ இப்போ காவடி எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்பாடா இவன் காவடி எடுத்தானா நிச்சயம் வந்து எதையும் பேச மாட்டாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து காவடி தானே, வெயிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி தூக்கி பார்க்குறாங்க. அப்படி ஒன்றும் வெயிட் இல்லை, சிறப்பாக வந்து செஞ்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, பூ வச்சுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ காதுலேயும் கையிலையும் வந்து பூ வச்சுருக்க, நான் வாயில் வச்சுக்க மாட்டேன்னா பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல இல்லையா பூனா என்னங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல.
வேலை வந்து எடுத்து வச்சுக்கணுன்னு. இதை பார்த்தோன்னே போயா இதுக்கெல்லாம் வந்து நான்லாம் வந்து ஆள் கிடையாது, என்ன நினச்சிட்டு இருக்க, என்னாலலாம் முடியாதுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து சொன்னபோது அதெல்லாம் இல்லை, சாமியே சொல்லிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன, சாமி சொன்னதெல்லாம் கேட்டு நடந்துக்கணும்னு, உனக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணும்னு சொன்னாங்க, எப்படியெல்லாம் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்கணும், அது மட்டும் நல்லா இருந்துச்சா, இப்போ சாமி சொன்னதை வச்சு தான் வந்து இப்படியெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். ஏய் சாமி வந்து சொல்லலைப்பா, சண்முகம் சொன்னதை தான்ப்பா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நீ கொஞ்ச நேரம் வந்து இந்த குடும்பம் வந்து உனக்கு மரியாதை கொடுக்கும் போதே வந்து நீ வந்து யோசிச்சிருக்கணும். இப்போ எதுவும் பண்ண முடியாது தம்பிங்கிற மாதிரி சொன்னோன்னே சவுந்தரபாண்டி என்ன சொன்னாங்க, கேட்டு நடந்துக்க அப்படின்னு ஆரம்பத்துலன்னு சொன்னாங்களே, சவுந்தரபாண்டியை பிடிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேலை எடுத்து கரெக்டாக வந்து வச்சிடுறாங்க. உடனே வந்து அவரால் எதுவும் பேச முடியல. ஓ இதுக்கு தான் இவ்வளோ மரியாதையா, இப்போதைக்கு அவர் அமைதியாக தான் வருவார், அதனால் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து நடக்கும்னு சொல்லிட்டு காவடி எடுத்து வைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் சண்முகத்தோட திட்டம்லாம். பரணி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சூப்பர்ரா, எங்கள் அப்பாவை எப்படி பேசி வந்து மடக்கணும்னு உன்னை தவிர வேறு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாம் உன்னோட ஏற்பாடாங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது இப்போ தான் பேச முடியலல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா வந்து தொண தொணன்னு கத்திக்கிட்டே இருக்க, பேசாமல் வா, இப்போ தான்ப்பா வந்து அடிக்கடி வந்து இது மாதிரி வந்து நல்லபடியாக சவுந்தரபாண்டி வந்து இருக்கணும், அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லோரும் வந்து கிளம்பணும், நல்ல நேரத்தில் பூஜையெல்லாம் வந்து பண்ணுங்கன்னொன்னே ஒரு தண்ணியை வந்து எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி காலில் வந்து ஊற்றலான்னு பார்க்குறப்ப அவங்க வந்து நவுந்தர்றாங்க. நம்ம பாண்டியம்மா மேலே வந்து பட்டுருது அந்த மஞ்சள் தண்ணி. இதை பார்த்தோன்னே வந்து அவங்க வானத்துக்கு பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க. நம்ம பாண்டியம்மா, ஓ இதுலேயும் வந்து வில்லங்கத்தை ஏற்படுத்திட்டு தான் உங்கள் அப்பா வந்திருக்கானா, உங்கள் அப்பா திருந்துறடா திருந்தின மாதிரி நடிக்கிறாங்கன்னு சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. அப்பா சத்தியமாக நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, எல்லா இடத்துலையும் நீ பிரச்சனை மேலே பிரச்சனை தான் கொடுப்பியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. பிரச்சனை கொடுக்காம இருந்தால் தான் உன் அப்பா இல்லை, பிரச்சனை கொடுத்தா தான் உன் அப்பா. பரவாயில்ல, நம்ம வந்து உஷாராக இருந்துக்கலாம். இவருக்கு என்ன ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக வந்து பண்ணணுமே, இவர் பண்ணதுனால இந்த மஞ்சள் தண்ணியை தான் தீர்ற வரைக்கும் சவுந்தரபாண்டி கால்லையும் பாண்டியம்மா கால்லையும் வந்து ஊற்றிக்கிட்டே வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நல்லதாக சொல்லியிருக்கீங்கன்னா அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா தம்பிங்கிற மாதிரி அந்த இடத்துல போகிறப்ப அதெல்லாம் இல்லை, நீ நானும் எப்போதும் ஒன்று தான், தம்பிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அக்கா கூடயே நிற்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க.